Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வருகின்ற பதினேழாம் தேதி இன்னைக்கு நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. கீழே மோர்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அங்கே வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் கொடுத்துருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து பயணிக்கணும் விருப்பம் இருக்க இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வீடியோக்கள், நம்மளுடைய பூஜை முறைகள், குருநாதர் சொல்லக்கூடிய சில அற்புதமான தகவல்கள் அந்த குழுவில் உங்களை வந்து சென்றடையும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னை ரொம்ப அதிசயத்துக்கு கொண்டு வந்த ஜோதிடம் சார்ந்த சில விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடம் அப்படின்னு என்னுடைய தேடல் மிகப்பெரிய அளவில் ஒரு தேடல். அதுவும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தோட எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான குருமார்கள் எனக்கு கிடைச்சாங்க. அப்படி ஒரு சில குருமார்களுடைய அற்புதங்களை இன்னைக்கு நான் பதிவு செய்ய போகிறேன். என்னுடைய குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனகராஜ் ஐயாவை நான் இங்கே மேற்கோள் காட்டியே ஆகணும். அவர் ஜீவநாடி பார்ப்பதில் அற்புதங்கள் செய்வார், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் அற்புதங்கள் செய்வார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது கற்றுக்கிறதுக்கு. அப்படி நான் மைசூர் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு நண்பர் அவரை தேடி வந்திருந்தாங்க. அப்போ நான் ஸ்பாட்டில் தான் இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு சில விஷயங்கள் புரியல. ஜோ ஜோதிடம் என்பது சில நேரங்களில் பொய்யா தான் இருக்கும் அப்போல்லாம் நினச்ச காலங்கள்லாம் இருக்குது. என்னமோ கிரகம்ன்றாங்க, கட்டம்ன்றானுங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் இருக்குது. இப்போது அதே ஜோதிட சாஸ்திரத்தை நான் தினமும் வணங்க வேண்டிகிட்டு இருக்கு. லைஃப் எப்படி மாற்றுது பாருங்கள். நான் ரொம்ப சுற்றி வளைக்காமல் நேரடியாக தொகுப்புக்குள்ளேயே போயிடுறேன். திருப்பூர்லேருந்து வந்த நபர் தன்னுடைய ஜாதக நோட்டை நீட்டினார். அவர் ஜீவநாடியும் பார்ப்பார், ஜோதிடம் பார்ப்பார். அப்போ தான் அவர்கிட்ட நான் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அந்த காலகட்டத்தில் திருப்பூர்லேருந்து வந்த ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தொழிலதிபருங்க. அவர் வந்து காட்டுறாரு. காட்டின உடனே இவர் பாடு கணிச்சுட்டு, உங்களுடைய ஜோப்பில் நீங்கள் பாய்சன் பாட்டில் வச்சுருக்கீங்க, அதை கொண்டு போய் தூக்கி வெளியே வீசிட்டு வாங்க அப்படின்றார். வந்தவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என் கண்ணு முன்னாடியே அவர் ஜோப்பில் இருக்கக்கூடிய பாய்சன் பாட்டிலை எடுத்து தன்னுடைய டிரைவர்கிட்ட கொடுத்து வெளியே கொண்டு போய் போட சொல்கிறார். எனக்கு அப்படியே மிரண்டு போயிட்டேன் நான். என்னடா அது, எப்படி இப்படிலாம் சொல்ல முடியும்? சரி, அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகாமல் மேற்கொண்டு என்ன நடக்குதுன்னு சொல்கிறத நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சார் உங்களுக்கு, நம்ம குருநாதர் சொல்கிறாரு, சார் உங்களுக்கு கண்டம் நடக்க போகுது, இன்றைக்கி தேதி பதினாறு, நீங்கள் பதினேழாம் தேதி நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு உயிரோடன் இருப்பது சந்தேகம். அப்படி நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா என்னை வந்து சந்திங்க அப்படின்னு கைப்பட எழுதியே கொடுத்துட்டார். அவர் அதை வாங்கிட்டு ரொம்ப வருத்தத்துடன் போகிறார். ரொம்ப வருத்தத்துடன் போகிறார். போன உடனே நான் குருநாதர்கிட்ட கேட்குறேன், சாமி என்ன சாமி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, இது வரைக்கும் யாருக்குமே சொல்லாத நீங்கள் சொல்கிறீங்க, என்னங்கய்யா இப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, பிரகாஷ், அவனுடைய ஆயுள் காலம் நாளையோட முடியுது. ஆயுள் காலம் முடிகிறவனுக்கு பலன் சொல்லக்கூடாது. ஏன்னா இறப்பை முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா அந்த இறப்பில் எனக்கும் பங்கு இருக்குது. ஏன்னா இறைவன் போட்ட முடிச்சுகள் எல்லாமே நம்ம சில நேரங்கள் அவுத்து அவுத்து பறிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்போ இயற்கைக்கு வேலையே இல்லாமல் போயிடும். ஜாதகம் என்பது சாதகமான பலனை தெரி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஜாதகத்துடைய முழு விளக்கமே நம்மளுக்கு சாதகமான பலன். நம்மளுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கா, இந்த நேரத்தில் ஒன்று செய்யலாமா இல்லை வேண்டாமா, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த நேரம் அவனுடைய ஜாதகம் எனக்கு என்ன சொல்லுதுன்னா, ஐயா சொன்ன விஷயம் எனக்கு என்ன சொல்லுதுன்னா, அவன் நாளைக்கே அஞ்சரை மணிக்கு இருக்க மாட்டான், நூறு சதவீதம் இருக்க மாட்டான், அவனுக்கு நம்ம என்ன போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டார். நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தவர் தன்னுடைய அட்ரஸ் எல்லாமே சொன்னார். நான் என்ன பண்ணேன், திருப்பூரில் போயிட்டு அங்கேயே ரூம் போட்டேங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே அங்கேயே ரூம் போட்டு ஒரு நாள் தானே வேலைக்கு நம்ம வந்து வேறு ஆட்களை பார்த்துக்க சொல்லலாம், லீவு போட்டுடலாம் அப்படின்ட்டு அன்றைக்கே திருப்பூர்லேயே தங்குறேன். இந்த ஜோதிடம் உண்மையா, ஜோதிடர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உண்மையான பலன் இருக்கா, அதை எப்படி இறந்து போகிறத முன்னாடியே சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும்னு சொல்கிறது என்னுடைய ஒரு யோசனை. நான் அந்த நபருடைய வீட்டுக்கு முன்னாடி போய் நடக்கிறது, அந்த பக்கம் உட்கார்றது. ஏன்னா இறப்பு நியூஸ்னால் ஒன்று டென்ட்டு போடுவாங்க, இவ்வளோ பெரிய ஆள் கண்டிப்பாக கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டுவாங்க, இதெல்லாம் வழக்கமாக இருக்கிறது தானே. காலையில் ஆச்சு ஒரு பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டேன். பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டேன். எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு கரெக்டாக மத்தியானம் மூணு மணிங்க அங்கேயும் உட்காந்துட்டு அவரோட வீட்டுக்கிட்டே பக்கத்துலேயே போய் உட்காந்துட்டேன். ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கு, அங்கே கொஞ்சம் நிழல் இருந்துச்சு, அங்கேயே உட்காந்துட்டேன். இது வரைக்கும் எந்த கூட்டம் வரல, ஒன்றும் வரல, எதுவும் வரல. சரியா அஞ்சு முப்பது மணி இருக்குங்க. பரபரப்பாக இருந்தது அவங்க அவருடைய வீடு.
அவருடைய வீடு பரபரப்பாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் ஒரு அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வருது. உள்ள வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பரபரப்பாக ஆகுது. அப்போ கூட நான் நினைக்கிறேன் பாருங்கள், வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கும், இது எதர்ச்சியான ஒரு சம்பவம் அப்படின்ட்டு ஒரே கூட்டமாகிடுச்சு. ஒரு ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். அந்த ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி நான் போகலை. ஏன்னா அந்த வீட்டிலேருந்து நான் நகரவே இல்லை. என்ன சம்பவம் நடக்குதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு டென்ட்டு போடுறாங்க, கூட்டம் வருது, சேர் போடுறாங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டு எனக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் ஒட்டுறாருங்க. எனக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துட்டேன். வாயை அடைச்சி போயிடுச்சு எனக்கு. நான் நேற்று பார்த்த அதே நபர் செத்து போயிட்டாருன்னு வருது. என்னடா இது, ஐயோ கடவுளே அப்படின்னு நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு ஒரு பக்கம் எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா எப்படி ஜோதிடம் இப்போ உண்மையா? அது அந்த விஷயம் எனக்கு அன் அன்னையிலேருந்து நான் அதை மீறவே என்னால் முடியவே இல்லை. செத்து போகிறத எப்படி சொல்ல முடியும்? இது நடக்கும் நடக்கும் நடக்காதுன்னு சொல்கிறத இயல்பாக சொல்ல முடியும். எப்படி இறப்பை எப்படி கணிக்க முடியும்? அதுக்கப்புறம் நிறைய குருமார்களை சந்திக்கும் போது இறப்பு கணிதம் என்பது ஒன்று இருக்குது. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் எளிமையாக கணிக்க முடியும். இது சத்தியம். ஒன்றும் இல்லை, நான் இப்போ இந்த கண்ணீரஞ்சலி போஸ்ட்டு சொல்லிட்டேன் இல்லையா? இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கண்ணீரஞ்சலி போஸ்ட்டோ இல்லை இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு கண்ணீரஞ்சலி போஸ்ட்டோ இறப்பு சம்மந்தப்பட்ட நியூஸ் வருங்க. இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க, டிவிலையாவது வரும். நேரம் ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் தொடர்பு இருக்குது. இந்த நேரத்தை ஆராய்ச்சி செய்து போகும்போது அப்படித்தான் இருக்குது. கண்டிப்பாக ஜங்க் ஃபுட் சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது வீட்டில் கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸு, காளான், மசால் பூரி, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், வேகமாக சமைக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடுவாங்க. இந்த நேரம் அப்படி சொல்லுது. உண்மை நண்பர்களே, பார்க்குறவங்க ஜோதிடம் உண்மை, அதெல்லாம் என்னால் மறுக்கவே முடியாது. நூறு சதவீதம் மறுக்கவே முடியாது. கண்ணுக்கு நேராக பார்த்த சாட்சிங்க நான். அதுக்கப்புறம் ஐயாட்ட போய் சொல்கிறேன், கனகராஜ் ஐயாட்ட போய் சொல்கிறேன். அவர் சிரிக்கிறாரு, ஏன்டா லூசு பையலே, நான் எவ்வளோ பார்த்துட்டேன் ஐயா, அப்படியே சாட்சாந்தமாக விழுந்துட்டேன் கால். எப்படிங்க ஐயான்னு. சாஸ்திரம் சொல்லுதுடா, இந்த பிளானட்டு இப்படி தான் இன்னைக்கு பண்ணும், இதெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட விஷயம்டா பையா அப்படின்றாரு என்கிட்ட.
நண்பர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம என்றைக்குமே மனதில் வச்சுக்கணும். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை தினந்தோறும் நம்மளை இயக்கி கொண்டே இருக்க, அது நம்ம உணரணும். உணராமல் ஆணவத்தில் ஆடணும், அப்படியே நம்மளை ஆஃப் பண்ணிடும். இது சத்திய வார்த்தைங்க. இக்கட்டான சூழலில் இறைவன் உதவி செய்வான். இறைவன் உதவி செய்யாமல் போவே மாட்டான். ஏன்னா இறைவனே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவன் நான் இன்னைக்கு சதாசர்வ காலம் இறைவனை மூணு கால பூஜை செய்கிறேன். எப்படி? அதுதான் கர்மா, அதுதான் விதியம்சம், அதுதான் இந்த பிரபஞ்சம், அதுதான் இறையாற்றலுடைய சக்தி. அந்த இறையாற்றலுடைய சக்தியை முழுமையாக பெற்றவர்கள் சித்தர்கள், மகான்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து மேஷ ராசிக்கு சொல்லிட்டீங்க, ரிஷபராசிக்கு சொல்லுங்கன்னு. ரிஷபராசிக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ராகு கேதுவுடைய தன்மைகள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி ஹெல்த்தில் சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் ஃபுட் பாய்சனாக வருது. இது மட்டும், வேற ஒன்றும் இல்லை. போன வருஷம் இருந்த மாதிரி டென்ஷன் அந்த ரிஷபராசிக்கு இருக்காது. கொஞ்சம் ரிலீஃப் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. வீட்டில் ஹெல்த்து மோசமாக இருந்த உங்கள் அம்மாவுக்கு, அம்மா ஸ்தானத்தில் இருந்தவங்களுக்கு, மாமியாருக்கு, பெண்களுக்கு உடலை ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வீட்டு மனை யோகம் இந்த வருடம் காத்திருக்கு. விதி விதி புதிதாக வீட்டை மாற்ற வைக்கும், புதிதாக வீட்டை வாங்க வைக்கும். குறிப்பாக பாதத்தில் மட்டும் அடிபடாமல் பார்த்துக்கணும். இந்த ரிஷபராசிக்கு பாதத்தில் அடி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் பெருசாக முதலீடுகள் எதுவும் பண்ணாதீங்க ரிஷபராசியில். இது ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள். ஜோதிடம் சார்ந்த விஷயம் பற்றி பேசும்போது இந்த ரிஷபராசியை பற்றியும் பேசிட்டேன். பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சில பேர் ஆஹா ஓஹோ அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கும். ரிஷபத்துக்கு யார் உங்களை மதிக்கலையோ, உங்கள் பேச்சை கேட்கலையோ, இனிமேல் உங்கள் பேச்சை இந்த ஒரு வருஷம் நாலு மாதம் கண்டிப்பாக கேட்பாங்க, டெஃபினட்டாக கேட்பாங்க. இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்களோட வீட்டிலலாம் கண்டிப்பாக இந்த முருங்கைக்காய், கொண்டக்கடலை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம் வேகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. பர்டிகுலராக இன்றைக்கி அந்த நாள் நடக்கும். சரி, தொடர்ந்து பேசுவோம். ம் நான் சந்தித்த நிறைய அமானுஷ்ய அசாதாரணமான மனிதர்களை பற்றி தொடர்ந்து எனக்கு வாய்ப்பை கொடுத்து கொடுக்கிற அற்புத மகானுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.